வேலை வணங்குவதே எமக்கு வேலை. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திருத்தொண்டர் முருகம்மையார். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையாருக்கு மிகுந்த பெருமை உண்டு. மற்ற எல்லா நாயன்மார்களும் நின்று கொண்டிருக்க காரைக்கால் அம்மையார் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். இறைவனால் அம்மையே என அழைக்கப்பட்ட அருளுக்கு சொந்தக்காரர் காரைக்கால் அம்மையார். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் வரிசையில் அப்படி பெருமை பெற்ற ஒருவர்தான் முருகம்மையார். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் வரிசையிலும் முருகம்மையார் மிகவும் பெருமை வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். எப்பொழுதும் முருகா முருகா என முருகன் நாமத்தை உச்சரித்து கொண்டே எம்பெருமானினுடைய அருள் முழுவதையும் பெற்றவர் அவர். சோழவள நாட்டில் மிகுந்த செல்வம் நிறைந்த ஒரு ஊரில் ஒரு அற்புதமான முருகன் திருக்கோயில் இருக்கிறது. அங்கு முருகபாதர் என்கின்ற முருகப்பெருமானின் பக்தராக ஒருவர் சிறந்து விளங்கினார். ஆனா அவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேரு இல்லை. ஒவ்வொரு நாளும் திருக்கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை வணங்கி செல்வது அவருடைய வழக்கம். அப்படி ஒரு நாள் அவர் திருக்கோவிலுக்கு வந்த பொழுது அங்கு ஒருவர் மிகவும் சிறந்த பக்தராக காட்சி தருகிறார் முருகபாதருக்கு. அதை பார்த்த அவர் அடியவரிடம் சென்று தன்னுடைய இல்லத்திற்கு உணவு உண்பதற்கு அழைக்கிறார். இல்லத்திற்கு வந்த அந்த அடியவர் அந்த இல்லத்தில் முருகபாதரும் அவருடைய மனைவியும் மட்டும் இருப்பதை பார்த்துவிட்டு தங்களுக்கு குழந்தைகள் இல்லையா என்று கேட்க இவர்கள் மிகவும் வருத்தம் அடைகின்றனர். அவர்களுக்கு குழந்தை இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட வந்த அடியவர் கிருத்திகை மற்றும் செவ்வாய் கிழமைகளில் முருகப்பெருமானை எண்ணி வழிபட்டு திருக்கோவிலுக்கு வந்து வணங்கி அடியவர்களுக்கு அன்னம் அளிக்க நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும் என கூறினர். முருகப்பெருமானே நேரில் வந்து கூறியதைப் போல முருகபாதர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். இப்படியே அவர் சொல்லியதைப் போலவே இவர்கள் செய்து வர ஒரு நாள் அவர்களுக்கு அழகான பெண் குழந்தையானது பிறக்கிறது. முருகப்பெருமானினுடைய முழு அருள் பெற்றதாலோ என்னவோ முருகப்பெருமானினுடைய நாமத்தை எப்பொழுதும் தன்னுடைய சிந்தையில் தாங்கியதாகவே அந்த குழந்தை இருந்தது. விளையாடும் பொழுதும் உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் முருகா முருகா என முருகன் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருந்தது. அதை போலவே எந்த ஒரு சொல்லை சொன்னாலும் அதனுடன் முருகா என சேர்த்துதான் அந்த குழந்தை சொல்லும். வா முருகா, போ முருகா, அப்படியா முருகா, சரி முருகா என தன்னுடைய வாய் திறந்து உதிர்க்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் முருகா என்கின்ற அந்த திருநாமமானது நிறைந்து காணப்பட்டது. இப்படி அந்த குழந்தை வளர்ந்து மங்கை பருவம் அடைந்த பொழுது திருமண ஏற்பாடானது நிகழ்கிறது.
வணிகர் குலத்தில் தனஞ்சயன் என்கின்ற ஆணுக்கு மணம் பேசி முடிக்கின்றனர். நல்லதொரு நாளில் இவர்களின் திருமணமானது நடைபெறுகிறது. முருகம்மையார் மிக சிறப்பாக இல்லறத்தை நடத்தி வந்தார். தனஞ்சயன் வணிகம் செய்து பொருட்களை திரட்டி கொண்டு வந்தான். இருவரும் அன்பில் சிறந்தவர்களாக விளங்கி வருகின்ற சமயம் வணிக ரீதியாக தான் வெளியூருக்கு செல்ல வேண்டும் என தனஞ்சயன் தன்னுடைய மனைவியிடம் வந்து கேட்க அவருக்கு மிகவும் வருத்தமாகிவிட்டது. உள்ளூரில் இருந்தே வணிகம் செய்து அதன் மூலம் கிடைக்கின்ற பொருளை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் சிறப்பாக வாழலாம், வெளியூருக்கெல்லாம் செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, முருகம்மையார் இப்படி சொல்லிய பிறகு நாம் அதை செய்வோம் அப்படின்னு அவருடைய கணவனும் இங்கேயே இருந்து விடுகிறார். எவ்வளவு நாள் இருக்க முடியும் இல்லையா? வெளியூருக்கு சென்றால் இன்னும் அதிகமாக பணவரவு கிடைக்கும் என்கின்ற ஒரு நினைப்பில் மனைவி கிட்ட சொன்னா மனைவி திரும்பவும் வேண்டாம் அப்படின்னு மறுப்பாங்க. அதனால மனைவி கிட்ட சொல்லாம தன்னுடைய அம்மா கிட்ட மட்டும் சொல்லிட்டு எதிர் வீட்டுல இருக்கிற ஒருவனை வீட்டுக்கு வேலையாளாக நியமித்து விட்டு இவர் சென்று விடுகிறார். மறுநாள் அதிகாலையில் எழுந்த மனைவி கணவன் வணிக ரீதியாக வெளியில் சென்றிருக்க கூடும் அப்படின்னு கணவனுக்கு பிடித்த உணவு வகைகளை எல்லாம் சமைத்து வைத்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறார். காலை போனது, மதியம் போனது, இரவும் வந்தது, கணவன் வந்ததாக தெரியவில்லை. அந்த எதிர் வீட்டில இருந்து வேலைக்காரனாக வைத்த ஒருவன் முருகம்மையாரிடம் வந்து நிகழ்ந்ததையெல்லாம் சொன்னான். இந்த மாதிரி உங்களுடைய கணவர் வணிக ரீதியாக வெளியூருக்கு சென்றிருக்கிறார், தங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறதால சொல்லல, விரைவில் அவர் திரும்பி வந்து விடுவார் அப்படின்னு சொல்றாங்க. முருகம்மையாருக்கு இருந்தாலும் வருத்தம் தான். நீண்ட நாட்கள் கடந்த பிறகு அவருடைய கணவன் திரும்ப வந்து விட்டார். கணவனை பார்த்தவுடன் அப்படியே மகிழ்ச்சியில் திளைக்கிறார் முருகம்மையார். அப்படியே அவருடைய தாளில் விழுந்து வணங்கி அவரை எதிர்கொண்டு வரவேற்கிறார். இப்ப இந்த அம்மா எப்பவுமே முருகா முருகான்னு முருகன் நாமத்தையே சொல்லி கொண்டிருக்கும். நீண்ட நாட்கள் கழித்து வந்த கணவரிடம் அந்த கணவரினுடைய தங்கை முருகம்மையாரை பற்றி தவறாக சொல்லிவிடுகிறார். முருகா முருகா என எப்பொழுதும் அவர் உச்சரித்து கொண்டிருப்பது அந்த வேலைக்காரனினுடைய பெயரைத்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த வேலைக்காரனுடைய பெயரும் வந்து முருகாதான். இதற்கு அவங்க அம்மாவும் உடந்தை, ஆமாம்பா அப்படின்னு மகன் கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மகனுக்கு ரொம்ப கோபம். இனிமே அந்த பெயரை நீ உச்சரிக்கவே கூடாது அப்படின்னு முருகம்மையார்கிட்ட கடிந்து கொள்கிறார். முருகம்மையாரால இருக்க முடியுமா? முருகப்பெருமானினுடைய பெயரல்லவா அது, நான் எப்படி உச்சரிக்காமல் இருக்க முடியும்? என்னுடைய தெய்வத்தை தானே நான் உச்சரித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய உடலுக்கு வேண்டுமானால் நீங்கள் நாயகராக இருக்கலாம், ஆனால் என்னுடைய உயிருக்கும் தங்களினுடைய உயிருக்கும் முருகப்பெருமான் தானே நாயகர். அவருடைய பெயரை சொல்லக்கூடாது அப்படின்னா அது எப்படி என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உடனே அவருடைய கணவருக்கு ரொம்ப கோபம். வாளை எடுத்து மனைவியினுடைய வலக்கையை அப்படியே வெட்டி விடுகிறார். துடிதுடித்து கீழே விழுந்த முருகம்மையார் அந்த சூழலிலும் கூட முருகா முருகா என முருகப்பெருமானினுடைய பெயரைத்தான் சொன்னார். இன்னும் கணவருக்கு ரொம்ப கோபம் அதிகமாகிவிட்டது. அந்த இடத்துல எல்லாரும் ஆச்சரியப்படும் விதமா முருகப்பெருமான் தோன்றுகிறார். தோன்றிய அவரை வணங்கி நிற்கிறார் முருகம்மையார். வெட்டப்பட்ட அந்த கரமானது மீண்டும் பழையபடியே அவருக்கு கிடைக்கிறது. இந்த அதிசயத்தை கண்ட அந்த கணவர் அப்படியே வெட்கி தலைகுனிகிறார். முருகப்பெருமானினுடைய தாழ் பணிந்து வணங்குகிறார். அப்பொழுது முருகப்பெருமான் உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு முருகம்மையாரை கேட்க, அந்த சூழலில் கூட என்னுடைய கணவருக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு தான் முருகம்மையார் கேட்கிறார். என்னுடைய கணவருக்கு தாங்கள் அருள் புரிந்தால், என்னுடைய கணவருக்கு தாங்கள் அருள் புரிந்தால் அப்பொழுது கந்த உலகம் என்னுடைய சொந்த உலகம் ஆகட்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க இல்லையா? இவர் முருகப்பெருமான் காட்சி அளித்த பொழுது கூட தன்னுடைய கணவருக்கு நற்பேற்றினை தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அவருக்கு ஆசி வழங்கிய முருகப்பெருமான் இப்படியே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து தன்னுடைய வாழ்நாள் நிறைவில் தன்னுடைய தேவியர்களுக்கு மலர் கட்டக்கூடிய அற்புதமான பணியை செய்ய வேண்டும் அப்படின்னு அருள் வழங்கிவிட்டு சென்றார். முருகம்மையாரினுடைய பெருமையை பல புலவர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். நக்கீரர் தான் இயற்றிய திருமுருகாற்று படையில் சாற்று கவியில் இருக்கக்கூடிய பத்து பாடல்களில் ஒரு பாடலில் முருகம்மையாரினுடைய பெருமையை பாடுகிறார். அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகளும் முருகம்மையாரினுடைய புகழை பாடுகின்றனர். மீண்டும் வேறொரு திருத்தொண்டரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. அஞ்சு முகந்தோன்றில் ஆறு முகந்தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். நன்றி, வணக்கம்.